பேசிட்டு இருந்தோம் இப்பயும் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வந்தோம் இல்லையா? எல்லோரும் சேர்ந்து கடந்த பத்தாண்டுகளில் கடந்த ஆட்சியில் பல்வேறு கோரிக்கைகளை நமக்கு முன்வைத்து போராடினோம். ஆனால் நம்முடைய கோரிக்கைகளை புறந்தள்ளினார்கள். ஆனால் நம்முடைய கோரிக்கை எந்த ஆட்சி, எந்த கட்சி, irrespective of party, எந்த ஆட்சி கட்டிலில் இருக்கிறது, ஆட்சியாளர் கட்டிலில் இருப்பதற்கு நமக்கு பொறுப்பு இல்லை. ஆனால் நம்முடைய கோரிக்கைகளை, பிரதானமான கோரிக்கைகளை வலியுறுத்தி எவர் தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாரோ அவரை ஆதரித்தோம். இன்னைக்கு சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய எது? பென்ஷன் இல்லையா? சன்னும் பெண்ணும் காப்பாற்றப்படவில்லை என்றால் பென்ஷன் பாதுகாக்கப்படும் இல்லையா? ஆனா புதிய பென்ஷனில் இருக்கிறவர்கள் சொல்ல முடியாது. ஏன்? புதிய பென்ஷன்ல அட் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல ஒன் டைம் செட்டில்மெண்ட் இல்லையா? இன்னைக்கு சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷன் மிகப்பெரிய கேள்விக்குறி. தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கோரிக்கை சொன்னார்கள். நாமும் அது குறித்து பல்வேறு கட்டங்களில் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். ஆனால் மற்ற எந்த கட்சிகளும் நம்முடைய பென்ஷன், பழைய பென்ஷன் அமல்படுத்தப்படும் என்று சொல்லலாம். முதல் முதலில் இந்தியாவில் இரண்டாயிரத்தி மூணிலிருந்து அமல்படுத்தப்பட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற மாநிலம்னா இரண்டாயிரத்தி நாலு. ரேஷன் கார்டுக்கு நூறு ரூபாய் கொடுத்தது முதல் முதல் நம்ம தான் பழகணும் இல்லையா? ரேஷன் கார்டுக்கு நூறு ரூபாய், திருமங்கல ஃபார்முலா அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? முதல் ஓட்டுக்கு காசு. அது மாதிரி முதல் முதலில் தமிழ்நாட்டில் முன்தேதிக்கு இரண்டாயிரத்தி மூணிலிருந்து பென்ஷனை, நியூ பென்ஷன், அதாவது இன்றைக்கு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் புதிய பென்ஷனில் சேர்ந்திருக்கிறார்கள். அறுபதாயிரம் கோடிக்கு மேல சேர்ந்திருக்கு. முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. எந்த விதமான பணப்பலனும் கிடையாது. உண்மையிலே இதை சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷன் தேர்தல் கால வாக்குறுதியை அமல்படுத்த வேண்டும் என்று நம்முடைய போராட்டம், நம்முடைய கோரிக்கை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை கடந்த பதினாலாம் தேதி சென்னையில் கோட்டையில் சந்தித்தோம். சந்திக்கும் போது அவரிடம் நேரடியாக சொன்னோம், தமிழ்நாட்டுடைய தேர்தல் அறிக்கை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள், ராஜஸ்தான், பஞ்சாப், சத்தீஸ்கர், சிக்கிம் மாநிலங்கள் அமல்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையில் சொன்ன பிறகு நீங்கள் அமல்படுத்தல என்று சொன்னபோது அவர் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அறிக்கை வைத்து பல்வேறு மாநிலங்கள் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் நீங்க அமல்படுத்தலா என்று சொல்லுகிற போது முதலமைச்சர் சொல்கிறார், நான் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த புதிய பென்ஷனை ரத்து செய்து பழைய பென்ஷனை அமல்படுத்தக்கூடிய அந்த கம்பாரிசன் ஸ்டேட்மெண்ட் நான் வைக்க சொல்லியிருக்கேன். நிச்சயமாக நான் தேர்தல் அறிக்கையில் சொன்னேன், நான் நிறைவேற்றவில்லை என்றால் யார் நிறைவேற்றுவார்கள், கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய இந்த சொன்னார்ல பன்னீர் தகவலைப்படி கொரோனா காலத்தில் இரண்டு ஆண்டு காலத்தில் கொரோனா கடுமையாக முடக்கப்பட்டிருக்கு. கொரோனா காலத்தில் ஓய்வூதியர்கள் மக்கள் நலத் திட்டங்களை அறுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்டதன. கொரோனா பெரிய அச்சம், அச்சத்தை எதிர்கொண்டு இருக்கின்ற போதே நாம மக்களுக்கான சேவைகளை செய்தோம். அரசு ஊழியர்களுடைய பென்ஷன் வாங்குவது மட்டுமல்ல, சமூக கண்ணோடு மக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகளிலும் ஓய்வூதியர்கள் இருப்பார்கள் என்பது இலக்கணமாக தெரிவிக்கிறது. அதான் உண்மை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் நான் நிறைவேற்றுவேன் என்றார். பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார மந்த நிலை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் நேற்று பதினாலாம் தேதி நிச்சயமாக நான் செய்வேன், நான் செய்யவில்லை என்றால் யார் செய்வார்கள், எனவே உங்களுடைய போராட்டத்தை கைவிடுங்கள். நம்ம தற்காலிகமாக ஒத்திவைத்தோம். இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், இன்னும் கூட சரண்டர் உட்பட இன்னைக்கு புதிய வேலை வாய்ப்பு என்பது இருக்கா? புதிய வேலை வாய்ப்பு நாற்பத்தைந்து ஆண்டுகள் இல்லாத வேலையின்மை அதிகரித்திருக்கிறது. எம்ப்ளாய்மெண்ட் அலுவலகத்தில் ஒரு கோடி பேர் எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு வச்சிருக்காங்க. அப்பாவும் மகனும் சேர்ந்து வச்சுக்கிறான் இல்லையா? அதான எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இல்ல, எக்ஸ்சேஞ்ச் மையமாயிருச்சு. ஜாப் மேளா அப்படின்வாங்க பாத்தீங்களா? ஆடு மாடு கொண்டு வந்து சந்தைக்கு நிப்பாட்டுவாங்கல்ல இல்லையா? அது மாதிரிதான் பிஇ படித்தவர் அப்படிப்பட்ட ஜாப் மேளா எக்ஸ்சேஞ்ச் டிபார்ட்மெண்ட் என்ற துறை நீக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியிடம் தமிழ்நாட்டில் காலி இருக்கு. நீங்க எல்லாம் பேரன் பேத்திகள் கனவுகளோடு கற்பனைகளோடு இருப்பீங்க அரசாங்க பணிகளில். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாங்க பதினாலாம் தேதி சந்திக்கும் போது சொல்றார், இந்த ஆண்டில் பத்தாயிரம் பேர் தேர்வுத்துறையில் எடுக்கப்படும், வருகின்ற ரெண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் ஆசிரியர் அரசு ஊழியர்களை எடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். பார்த்திருப்பீங்க. ஆனால் ஆறு லட்சம் பணியிடம் காலியா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த துறைகளும் சிஎன்டி பிரிவை அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் இல்லையா? நாமெல்லாம் படித்து கனவுகளோடு இருப்போம். நம்மளுடைய குழந்தை.
ஆனால் வேலையின்மை அதிகரித்திருக்கிறது. அதையும் கடுமையாக எதிர்த்தனுடைய விளைவுதான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் புதிய பென்ஷனில் சேர்த்திருக்கிறோம். அப்படி என்றால் தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலம் தான் நாம் அந்த எண்ணிக்கை கூடியிருக்கு. மற்ற மாநிலங்களாம் எண்ணிக்கை குறைவு. இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல அந்த பென்ஷன் பூரா புதிய பென்ஷனை ரத்து செய்து பழைய பென்ஷன் அமல்படுத்தினார்கள். அதெல்லாம் அமல்படுத்தல அமல்படுத்தல அந்த மாநில அரசாங்கம் உத்தரவு பிறப்பிட்டிருக்கு, உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, ஆனால் அமல்படுத்தல. ஏன்? மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி அமைச்சர், இணை நிதி அமைச்சர் பிஎஃப்ஆர் மெம்பரா இருந்ததுனால உங்களுக்கு பென்ஷன் அந்த பங்கீடு கொடுக்க மாட்டேன்றாங்க, இன்னும் அமல்படுத்தல, கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புதிய பென்ஷன் இருக்கக்கூடியவர்கள் பிஎஃப்ஆர்டில நாம் மெம்பரா சேரல, நமக்கு அந்த பிஎஃப்ஆர்டி ஆக்ட் பொருந்தாது. உண்மையிலேயே சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த பென்ஷன் நிச்சயமாக இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசிடம் பெறுவதற்கான பணிகளை நாங்கள் செய்கிறோம். கடுமையான போராட்டத்தை நடத்தியிருக்கோம். நிச்சயமாக உறுதியாக நான் ஆட்சியில் இருக்கின்ற போது உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவேன். அதோடு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆண்டு கொரோனா காலத்தில் பதினஞ்சு இரண்டு ஆண்டுகள் முடக்கப்பட்ட சரண்டர் பதினாலு சதவீதத்தை பெற்றோம் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு காலத்துல அகவலைப்படி என்பது என்ன மாதிரி இருந்தது? அடடா, அதுக்கு பேரு முதிர்ந்தவர்கள் தெரியும், அடடா அப்படின்னு. இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய பிறந்த நாளுக்கும் திருமண நாளுக்கும் அகவலைப்படி வழங்கிக் கொண்டிருந்த காலம் உண்டு இல்லையா? ஆனால் எப்பொழுதெல்லாம் ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் ஊழியர்களுக்கு வழங்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கடுமையாக போராடி எண்பத்தி நாலு போராடி தான் நம்ம இந்த அகவலைப்படி பெற்றிருக்கோம். சாதாரணமா இல்லை. குமாரசாமி ராஜாவிலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அரசு ஆசிரியருடைய நலனில் அக்கறையா இல்ல, தொடர்ச்சியாக போராடித்தான் நம்முடைய கோரிக்கைகளை பெற்றிருக்கோம். யாரிடத்திலும் யாரசம் பெற்று நம்ம நம்முடைய கோரிக்கையை பெறல. எம் ஆர் அப்பன் சொல்லுவார், நான் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சலுகையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சலுகை பணப்பலனும் யாருடைய கருணையினாலே தயவுனாலே பெறப்பட்டதல்ல. ஒவ்வொரு சலுகையும் ஒவ்வொரு பணப்பலனும் அரசிடமிருந்து தட்டி பறிக்கப்பட்டதுதான் என்று சொல்வார். அதான் உண்மை, அதான் உண்மை இல்லையா? தோழர்களே, உண்மையிலேயே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தேசம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தில் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே போலீஸ். நாடு எங்க போயிட்டு இருக்கு? Made in India, digital India, make in India என்றெல்லாம் மாற்றியாச்சு.
உலகத்தினுடைய மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இந்த தேசத்தில் உருவாகி இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், இந்திய நாட்டினுடைய திருக்கோயில் என்று வர்ணிக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி இந்திய நாட்டினுடைய முதலாளிகளுக்கு வரிச்சலுகை. நாம பிப்ரவரி மாதம் இன்கம் டாக்ஸ் நம்ம பூரா ஃபுல்ல பண்ணுவோம். எதை எதை சேர்க்கலாம், இப்ப நீ இருந்துச்சுன்னா இல்லையா, குறைந்தபட்சம் எழுபது வயது தாண்டது கொஞ்சம் கொடுங்கப்பா பென்ஷனை நம்ம கேட்டுக்கணும் இல்லையா? ஆனா பத்து புள்ளி ஐம்பத்தி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி வரி சலுகை. ஒரு கோடிக்கு எத்தனை சைபர்னா உடனடியா யாரும் சொல்ல முடியாது. ஒன்று பத்து அதான உண்மை. ஆனால் பத்து புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடி, முப்பத்தி மூணு சதவீதம் கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரி ஜிஎஸ்டி இருந்தது. அதை இருபத்தி ரெண்டா குறைச்சிருக்காங்க. யாருக்கு? முதலாளிகளுக்கு. உலகத்தினுடைய நாடுகளில் மூன்றாவது வரிசை பணக்கார பட்டியலில் இருக்கு. ஆனால் நாட்டில் இருக்கக்கூடிய வறுமை மிகப்பெரிய எழுபத்தி ஒரு சதவீத மக்கள் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் மன் கி பாத்ல சொல்கிறார், பிரான்ஸ் நாட்டை நோக்கி பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆனால் உலகத்தினுடைய நூத்தி இருபத்தி ஒரு நாடுகளில் பசி பட்டினி நாடுகளில் வறுமை கோட்டு நாடு பட்டினி நாடுகளில் நூத்தி பதினாறாவது இடத்தில் இருக்கு. எது? இந்தியா. எழுபத்தோரு சதவீத மக்கள் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பணக்காரன் பணக்காரனாக இருக்கான், ஏழை ஏழையாகவே இருந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஆபத்து. தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த பொதுத்துறை நிறுவனங்களை தாரை வார்க்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதையும் எதிர்க்க வேண்டும். நம்முடைய சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷன் பாதுகாக்கப்படணும். ஒரு காலத்தில் கூட திடீர்னு ஒரு நாள் இரவோடு இரவா பென்ஷன் என்று கூட சொல்லுவாங்க. ஏனென்றால் இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த தேசமும் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய பணியை ஒன்றிய அரசாங்கம் முழுமூச்சாக செய்து கொண்டிருக்கிறது. ஏர் இந்தியா பிரைவேட் போச்சு இல்லையா? இப்ப கூட கொரோனாவை பத்தி பேசுறீங்க. ரொம்ப அந்த விளக்கேற்றும் போது அந்த கொரோனாவை பத்தி மிக சிறப்பா சொன்னீங்க. நீங்க எல்லாம் மறந்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. கொரோனாவில் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடு எது? உலகத்தினுடைய வல்லரசு போலீஸ்காரன் சொல்லக்கூடிய அமெரிக்கா. அந்த அமெரிக்கா நாட்டில் பாராசெட்டமாலுக்கு கையேந்தினான் தெரியுமா உங்களுக்கு? ஒரு சுருக்கமா பாராசெட்டமால் மாத்திரை கையேந்தினான். ஆனால் இந்திய நாடு சிறப்பாக இருந்தது. ஆனால் நம்ம நாட்டினுடைய பிரதமர் அவர்களும் என்ன சொன்னார்? விளக்கேற்றுங்கள், பூ தூவுங்கள், கைதட்டுங்கள், நோய் போயிருந்தார். போகலாம். நோய் ரொம்ப அதிகமா முத்திச்சு இல்லையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மருந்தை கண்டுபிடித்தார்கள். தோழர்களை, எதுக்கு சொல்றேன்னா, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தேசத்தையும் கொரோனாவால் கடுமையாக பாதிக்கப்படுகின்ற போது இந்திய தேசம் மூன்றாவது நான்காவது இடத்தில் இருக்கு. இறப்பு வீதம் குறைவு. ஏனென்றால் உலகத்திலேயே இந்தி தமிழ்நாடு அமெரிக்காவில் ஏன் அந்த இறப்பு வீதம் அதிகம் என்று ஆலோசித்தாங்க, ஆராய்ந்தாங்க. என்ன என்றால் நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் தனியார் மருத்துவமனை, தொண்ணூறு சதவீதம் தனியார் மருத்துவமனை இல்லையா? பத்து சதவீதம் தான் ஒரு மண்டவழி கூட ஒரு மா ஒரு வாரம் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஆனால் நம்ம நம்ம மதுரை மண்ணினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். என்ன தெரியுமா? கொரோனா காலத்தில் அதிகமாக மக்களுக்கு சேவை செய்தது அரசு மருத்துவமனையா தனியார் மருத்துவமனையா? கேள்வியை கேட்கிறார். மத்திய சுகாதார மந்திரி விளக்கத்தை தருகிறார். தோழர்களே, மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை தந்தார். என்னடா, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் அரசு மருத்துவமனை தான் மக்கள் சேவையை செய்தார்கள், மூன்று சதவீதம் தான் தனியார் மருத்துவமனை மக்களுக்கு சேவை செய்தார்கள் என்றால் தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. என்ன அர்த்தம்? இந்த தேசத்தின் பொதுத்துறை நிறுவனம், அரசு துறை நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். தனியார் மருத்துவமனை என்ன நிலைமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான். எனவேதான் ஜப்பான் நாட்டில் அதிகமாக முதியோர் உள்ள நாடுகள்ல ஜப்பான் உலகத்தின் இரண்டாவது நாடு. பதினாறு கோடிக்கு மேல் முதியவர்கள் இந்திய தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னா, இந்த பென்ஷன் இருந்தா எவ்வளவு கேள்வி பாருங்க. மிகப்பெரிய வயதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பத்திரிகை செய்தி. மிகப்பெரிய அந்த அமெரிக்கா, அந்த ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் யாருமே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வெளியே வரலையா ரொம்ப நாளா. ஏன் என்று ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். மகன் மகன் புறம் வெளியூர் இல்லையா, எல்லாருமே வெளியூர். ஆனால் அவர்கள் மட்டும் தனிமையில் இருக்காங்க. பேசுவதற்கு ஆள் இல்லை, பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வைத்துக் கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியில என்ன அந்த அரசாங்கம் செய்ததுன்னா, வாரத்துக்கு ஒரு முறை பணம் கொடுத்து அப்பா அம்மான்னு சொல்வதற்கு ஒரு ஆள் அனுப்புறாங்க. எப்படி பாருங்க, அப்பா அம்மான்னு சொல்ல மகிழ்ச்சி உருவாக்க ஒரு ஆளை அனுப்புறாங்க. ஏன் அதை சொல்றேன்னா, சமூக பாதுகாப்பா இருக்கக்கூடிய பென்ஷன் நமக்கு இல்லை என்றால் நம்ம வீட்டுல எப்படி இருக்கும்? திண்ணையில தான் நம்ம இருக்கணும், திண்ணையில இல்லையா? நமக்கான பாதுகாப்பு, நமக்கு வேண்டியதை நாம் செய்யக்கூடிய நிலையில் நமக்கான சமூக பாதுகாப்பு இருக்கக்கூடிய பென்ஷனை இன்னைக்கு தனியார் மையத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த தேசமும் தனியார் மையத்திற்கு போய் எனவேதான் தோழர்களே, நம்முடைய பென்ஷன் பாதுகாக்கக்கூடிய இந்த கோரிக்கையை முன்வைத்ததோடு மட்டுமல்ல, நாம் இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த தேசத்தையும் மதத்தின் பேரால், இனத்தின் பேரால், ஜாதியின் பேரால் வேறுபடக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசம் செக்குலர் கண்ட்ரி, மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டில் எண்ணற்ற மொழி பேசக்கூடியவர்கள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தை ஒரே ஒரு ஒரு துரு உலகமாக மாற்றக்கூடிய பணியை தமிழ்நாட்டில், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதை நாம் களத்தில் இறங்கி நம்முடைய பொருளாதார கோரிக்கை மட்டுமல்ல, சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷனை உள்ளிட்ட கோரிக்கை வலியுறுத்தி களத்தில் இறங்கி போராடுவோம். நம்முடைய போராட்டம், நம்முடைய கோரிக்கைகளை நான் ஏற்கனவே சொன்னது போல, நாம் யாருடைய யாகத்தினாலே நம்முடைய கோரிக்கை பெற்றதில்லை, இல்லையா? யாருடைய யாகத்தினாலே நம்முடைய கோரிக்கை பெற்றதில்லை. நாம் போராடித்தான் நம்முடைய கோரிக்கையை பெற்றிருக்கிறோம். எனவே தோழர்களே, இந்த தேசம் இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் நம்முடைய சமூக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பென்ஷன் உள்ளிட்ட இந்த தேசத்தை பாதுகாப்போம், தேச ஒற்றுமையை பாதுகாப்போம், மதத்தை மத ஒற்றுமையை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில நாம் ஒன்றிணைந்து களத்தில் இறங்கி போராடுவோம். முதியோருடைய விவேகமும் இளைஞருடைய வேகமும் இணைந்து கொண்டு இந்த தேசத்தை பாதுகாக்கும். இந்த தேசத்தில் நூறு இளைஞர்களை கொடு, இந்த தேசத்தை மாற்றி காமிக்கிறேன் என்று விவேகானந்தரும் அப்துல் கலாமும் கனவு கண்டார்கள். அந்த கனவை நனவாக்குகின்ற பணிகளை நாம் செய்வோம். நம்முடைய கோரிக்கைகளை நம்முடைய கோரிக்கைகளை நாடாளுமன்றங்களோ சட்டமன்றங்களோ நமக்கான தீர்வை தராது. நம்முடைய கோரிக்கை தீர வேண்டும் என்றால் நாடாளுமன்றங்களோ சட்டமன்றங்களோ நமக்கான தீர்வை தராது. நீதிமன்றம் தான் நமக்கான தீர்வை தந்திருக்கிறது கடந்த காலங்களில் என்ற அடிப்படையில உங்க மாநில முதல் மாநில மாநாடு மிக சிறப்பான விவாதங்களை நடத்துவீங்க. உங்களுடைய பொதுச் செயலாளர் அறிக்கையில் மிகச் சிறப்பான விவாதங்களை நடத்தி நம் வருகின்ற காலங்களில் நம்முடைய தேசத்தையும் இருக்கக்கூடிய கோரிக்கைகளும் தக்க வைக்கக்கூடிய வலுமிக்க போராட்டத்தை நாம் நடத்துவோம். கரங்கள் உயரும் போது கை விலங்குகள் முறியும். அந்த அடிப்படையில் உங்க மாநாட்டை துவக்கி வைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம். நன்றி.